Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையான மாங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாம். இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சும்மாவே ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 மாங்காய் எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸில் கீழ்மூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மாங்காய் வெரைட்டியில் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லா காயாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. மாங்காய் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மாங்காயை 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி 1/4 லிட்டருடைய கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் போட்டுக்கலாம். இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மாங்காய் நல்லா சாஃப்டாக வேகட்டும். அதுக்குள்ளார ஸ்டவ்வில் ஒரு பவுல் வச்சு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி, இது ரெண்டையும் சேர்த்து வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 கப் மாங்காய் துண்டுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு வெல்லம்ன்றது கரெக்டான டேஸ்ட்டில் அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் வேகிறதுக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. சட்டுன்னு வெந்துடும். ஒரு 4 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். 4-5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நீங்கள் ஒரு ஃபோர்க் வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருந்தாலே போதும். தோல் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக சாஃப்டானதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இதில் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் சேர்க்கும் போது அதோட கலர் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்துடலாம். புளிப்புக்கு மாங்காய் இருக்குங்க, இனிப்புக்கு நம்ம வெல்லம் சேர்க்குறோம். இது கூட நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்ப்போம். அப்போ எல்லா டேஸ்ட்டுமே கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது கொஞ்சம் நல்லா இறுகி வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். வெள்ளை தண்ணியில் இந்த மாங்காய் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லைங்களா, இது கொஞ்சம் ஒரு செமி லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். இது கொதிக்கும் போதே இன்னொரு பக்கம் ஒரு சின்ன வாணலியில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். இந்த அளவுக்காவது மிளகாய் சேர்த்தா தான் அது காரம் லைட்டாவது தெரியும். 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த தாளிப்பை மாங்காய் பச்சடியில் சேர்த்துடலாம். பாருங்கள், வெள்ளை தண்ணியில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு செமி லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு திக்கானா போதுங்க. இப்போ இந்த மாதிரி தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இந்த சீசனில் மாங்காய் நிறையா கிடைக்கும் போதே இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளாரையே செஞ்சிடலாம். ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும். அப்படியே பவுலில் போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். பருப்பெல்லாம் போடாமல் வெறும் ரசம் வைப்போம் இல்லைங்களா, தக்காளி ரசம், அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாங்காய் பச்சடி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ சொல்லி அளவுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர்.